ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரசிகர்களுக்கு ஜனநாயகன் படத்தில் விஜய் அவர்கள் மிகப்பெரிய ஒரு முடிவை எடுத்திருக்காராம். அது என்னன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். தளபதி விஜய் அவர்கள் சினிமாவில் இருந்து விடைபெறுகிறேன் என்றும் ஜனநாயகன் படத்தில் ஏற்கனவே கமிட்டான நிலையில் தன்னோட கடைசி திரைப்படம் எனவும் அறிவிச்சிருக்காரு. தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கி முழுமையாக அரசியலில் இறங்கியிருக்காரு. வரும் பொங்கலுக்கு ஜனநாயகன் படம் வெளியாக உள்ள நிலையில அந்த படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிள் பாடல் வெளியாகி மக்களிடையே பெரும் வரவேற்பையும் பெற்றிருக்கிறது. முதல் சிங்கிள் வெளியாகி மிகவும் பிரபலம் அடைஞ்சு படத்தின் மீதான ஹைப் இன்னும் அதிகரிச்சிருக்கு. மேலும் இது அரசியல் படம் மட்டும் இல்லாமல் பக்காவான கமர்ஷியல் படமாக இருக்கும் எனவும் சொல்லப்படுது. ஜனநாயகன் திரைப்படத்தின் டிஜிட்டல் மற்றும் சேட்டிலைட் விற்பனை மிகப்பெரிய அளவில் நடந்து வருகிறது. படத்தின் உரிமைகளை போட்டி போட்டுக்கொண்டு முன்னணி நிறுவனங்கள் வாங்கி வருவதாகவும் தகவல் வெளிவருகிறது. ஜனநாயகன் படத்தின் போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகள் கிட்டத்தட்ட முடிவடைந்த நிலையில் இதை அடுத்து கிளைமேக்ஸ் காட்சி முடிந்தவுடன் எண்டு கார்டு போடுவதற்கு முன்பு ஒரு எமோஷனலான எடிட் வீடியோவை படத்தில் சேர்க்கலாம் என ஹெச் வினோத் உள்ளிட்ட படக்குழுவினர் பிளான் பண்ணியிருக்காங்களாம். இந்த ஐடியாவை விஜயிடம் கூறியிருக்கின்றனர். ஆனால் விஜய் அவர்கள் இது எல்லாம் வேண்டாம் எனவும் கூறிவிட்டாராம். தனது ரசிகர்கள் படம் முடித்து சந்தோஷமாக போக வேண்டும், இப்படி ஒரு எடிட் வீடியோ போட்டால் ரசிகர்கள் எமோஷனல் ஆகி விடுவார்கள் என விஜய் அவர்கள் சொன்னதாகவும், ரசிகர்கள் சந்தோஷமாக செல்ல வேண்டும், அதற்கு ஏதாச்சும் யோசிங்க என விஜய் அவர்கள் ஹெச் வினோத்திடம் கூறியிருக்காரு.